அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்லாமிய மக்களை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தில் ஈஸ்டர் கொண்டாடிய கிறிஸ்தவ மக்களையும் பாலஸ்தீனத்து கிறிஸ்தவர்கள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நெருக்கடி ஏற்படுத்தும் விதமாக அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ட்ரம்பினுடைய அடாவடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக ஐம்பது மாகாணங்களிலும் மிகப்பெரிய அளவில் மக்கள் ட்ரம்புக்கு எதிராக திரண்டிருக்கின்றார்கள். துருக்கியினுடைய உளவு பிரிவு தலைவர் ஹமாஸினுடைய முக்கிய தலைவரை சந்தித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இடிபாடுகளுக்கு அடியிலும் தெருக்களிலும் இன்னும் பலர் சிக்குண்டிருப்பதால் இந்த பகுதியை ஆம்புலன்ஸ் வண்டிகளும் மீட்பு பணியாளர்களும் நெருங்க முடியாத காரணத்தினால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்று ஒரு அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் அல்மவாசி பகுதியில் பாதுகாப்பு மண்டலம் என்று அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம். இதற்கு முன்பு போர் நிறுத்தத்துக்கு முன்பாக நடைபெற்ற இஸ்ரேலிய தாக்குதலில் கூட ராஃபா பகுதியிலும் கான்யூனிஸ் பகுதியிலும் அல்மவாசி பகுதியிலும் பாதுகாப்பு மண்டலங்கள், இங்கே நீங்கள் வந்து தங்கியிருக்கலாம், இங்கே கூடாரங்களை அமைத்துக் கொள்ளலாம், இந்த பகுதியில் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று கூறிவிட்டு அங்கு தற்காலிக கொட்டகைகளை அமைத்திருந்த மக்கள் மீது ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை இஸ்ரேலின் உடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தியது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அவர்கள் போட்டிருந்த கூடாரங்கள் எல்லாம் பற்றி எரிந்து பலர் எரிந்து மிக கொடூரமாக உயிரிழந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அதே போன்றதொரு நாங்கள் இஸ்ரேல் இந்த பாதுகாப்பு மண்டலங்கள் சேஃப் ஜோன் என்று அறிவிக்கப்பட்ட பகுதிகள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தோம். பாதுகாப்பு மண்டலங்களை நான் அறிவித்து அந்த பகுதிகளுக்கு மக்களை வரவைத்து அங்கே வைத்தே மக்களை கொத்து கொத்தாக கொல்லக்கூடிய ஒரு இனப்படுகொலையை இந்த இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான இராணுவம் செய்து வருவதை தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் இந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. அதில் அதிகளவானவர்கள் பாதுகாப்பு மண்டலம் என்று சொல்லக்கூடிய அல் மவாசி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் அறிவித்த பகுதிக்குள் வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல கான்யூனிஸுக்கு அருகில் டெய்ர் எல் பாலா வரை நீண்டு கிடக்கும் காசா கடற்கரையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளும் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றன. எனவே பாதுகாப்பு மண்டலங்கள் இங்கு தாக்குதல்களை நடத்த மாட்டோம், இங்கு வந்து அகதிகள் குடியேற முடியும் என்று கூறிவிட்டு அங்கே கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டுக் கொள்வதெல்லாம் எந்த வகையிலான ஒரு கொடூரம். இந்த உலகம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் தினமும் இதை பேசும்போது எங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய வேதனையாகவும் ஒரு விரக்தியாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களின் இஸ்லாமியர்களினுடைய புனித தல புனித தலங்களை இஸ்லாமிய மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை, அவர்களுடைய பண்பாடு சார்ந்த விடயங்களை எல்லாம் அழித்து வரக்கூடிய இந்த இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் மீது மிகப்பெரிய அளவிலான ஈஸ்டர் பண்டிகையின் போது தாக்குதல்கள், நெருக்கடிகளை நடத்தி இருக்கின்றார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம், நேற்றொரு செய்தி வெளியிட்டோம். கிறிஸ்தவ போதகர் ஒருவர், பாதிரியார், அவர் கிறிஸ்தவராக இருந்த போதிலும் கூட பாலஸ்தீனத்திலும் மேற்கு கரையிலும் இடம்பெற்ற இந்த ஈஸ்டர் தொடர்பான வழிபாட்டு ஆரம்ப நிகழ்வுகளில் உலக நாடுகளின் சர்ச்சுகளினுடைய தலைவர்கள், தேவாலயங்களுடைய தலைவர்கள், மிஷனரிகள், கிறிஸ்தவ சபைகள் இந்த ஸ்டேலின் படுகொலை குறித்து ஏன் கண்டனங்களை எழுப்பவில்லை என்று ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். அவர் கிறிஸ்தவராக இருந்த போதிலும் கூட பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் செய்யும் படுகொலைகளை பார்த்து அவர் மிகப்பெரிய அளவிலான ஒரு சீற்றம் கொண்டிருந்து ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த படுகொலைகளை கண்டிப்பதற்கு இந்த கிறிஸ்தவ சபைகள் ஏன் முன்வரவில்லை, தேவாலயங்களுடைய தலைவர்கள் ஏன் முன்வரவில்லை, இந்த மிஷினரிகள் ஏன் முன்வரவில்லை என்ற கேள்வி இஸ்ரேலினுடைய பழக்கமே. அவர்களை யார் குறை கூறினாலும், அவர்களுடைய தவறுகளை யார் சுட்டி காட்டினாலும் அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்துவது, மிலேச்சத்தனமான பதிலடி கொடுப்பது, அவர்கள் கேட்கும் கேள்விகளில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு பதில் எப்போதும் வழங்குவதில்லை. அந்த நிலையில் தான் நேற்று அவ்வாறு கேள்விகள் கேட்கப்பட்ட போதே நாங்கள் நினைத்திருந்தோம், இன்றைய தினம் இந்த ஈஸ்டர் பண்டிகையை பாலஸ்தீனத்தில் கொண்டாடும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள் என்று. பாலஸ்தீன பகுதிகளில் கொண்டாடப்பட்ட ஈஸ்டர் கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதல்கள், நெருக்கடிகள், மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல்கள் இஸ்ரேலிய படைகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு தீரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அல்-அக்ஸா மசூதி தொடர்பான ஒரு வீடியோ பதிவு வெளியாக மிகப்பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இஸ்ரேலின் உடைய குடியேற்றவாசிகள், ஜூத வெறியை தூண்டக்கூடிய இஸ்ரேலிய ஆதரவாளர்கள், ஜூத செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லக்கூடிய இனவெறி, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இனவெறியை கக்கி வரக்கூடிய பலர் தங்களுடைய ஒரு ட்விட்டர் பதிவுகளில், இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளங்களில் அல்-அக்ஸா மசூதி எரிக்கப்படுவதை போன்ற ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார்கள். இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான வீடியோ பதிவாக வெளியாக இருந்தது. பாலஸ்தீனத்தினுடைய அதிகார சபை, பாலஸ்தீன ஆணையத்தினுடைய வெளிவிவகாரத்துறை கூட அல்-அக்ஸா மசூதியை தாக்குவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள், இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் அல்-அக்ஸா மசூதி வளாகத்தை சுற்றி இன்று குடியேறிகள் முற்றுகை இட்டிருப்பதாகவும், ஜெருசலேத்தில் உள்ள இஸ்லாத்தின் மூன்றாவது புனித தலமான அல்-அக்ஸா மசூதி வளாகத்தை பல இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் முற்றுகையிட்டிருப்பதுடன், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள தனியார் பாலஸ்தீன நிலத்தில் சட்டவிரோதமாக வசிக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் அடாவடித்தனமாக இந்த பகுதிகளுக்குள் நுழைந்து மதச்சடங்குகளை செய்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
ஜெருசலேமின் தற்போதைய ஏற்பாடுகளின்படி முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த வளாகத்தில் வழிபாடு நடத்துவதற்கும் மதச்சடங்குகள் நடத்துவதற்கும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதையும் மீறி இஸ்ரேலிய இராணுவத்தின் துணை கொண்டு அவர்கள் அல்-அக்ஸா மசூதியின் காம்பவுண்ட் சுற்றுப்புறங்களில் அந்த வளாகத்திற்குள் தங்களுடைய ஜூத மத சடங்குகளை செய்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக இந்த அல்-அக்ஸா மசூதிக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவதை அவர்கள் நோக்கமாக கொண்டு செயற்படுகின்றார்கள் என்பதை மிகப்பெரிய அளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரம்லான் காலத்தில் அல்-அக்ஸா மசூதிக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளாக இருக்கலாம். அங்கு வழிபடச் செல்பவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு மறக்கப்படக்கூடிய சோதனைகள், அங்கு இருக்கக்கூடிய கெடுபிடிகள், சுற்றி வளைப்புகளாக இருக்கலாம். அல்-அக்ஸா மசூதியின் காம்பவுண்டுக்குள் அந்த இனவரி பிடித்த பென்கவிர் போன்ற அமைச்சர்கள் அடிக்கடி நுழைந்து அச்சுறுத்துவதாக இருக்கலாம். அல்-அக்ஸா மசூதியை ஏதோ ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கின்றது. இப்போதாவது இந்த பாலஸ்தீனர்களை எவ்வாறு அவர்கள் அழித்தொழிக்கின்றார்களோ அதேபோல் அல்-அக்ஸா மசூதியையும் அவர்கள் திட்டமிட்டு ஏதோ செய்வதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். எனவே இதை அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், பலம் வாய்ந்த இஸ்லாமிய தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தடுக்க வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அங்கு சுற்றி கடந்த சில நாட்களாக நடைபெறக்கூடிய செயற்பாடுகள் நல்ல முறையில் தெரியவில்லை என்பதும் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் அமெரிக்க கைதியான எடன் அலெக்சாண்டர் இவர் காசாவில் ஹமாஸினுடைய பிடியில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் இவர் குறித்து தான் ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ஹமாஸுடன் நேரடியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அவரை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் அப்போது சம்மதித்திருந்தார்கள். அவரையும் ஹமாஸினுடைய பிடியில் இருக்கக்கூடிய நான்கு பேருடைய இறந்த உடல்களையும், அமெரிக்க ஆஸ்திரேலிய குடியுரிமை கொண்டவர்களின் உடல்களையும் கூட திருப்பி ஒப்படைப்பதற்கு சம்மதித்தார்கள். ஆனால் ஒரு நீடித்த போர் நிறுத்தம் வேண்டும் என்பதை அவர்கள் கோரிக்கையாக முன்வைத்திருந்தார்கள். ஆனால் பின்னர் அதை இஸ்ரேல் குழப்பி அடித்து அமெரிக்கா ஹமாஸ் பேச்சுவார்த்தையையும் குழப்பிவிட்டார்கள். போர் நிறுத்தத்தையும் முற்றாக விலக்கிக் கொண்டு தீவிர தாக்குதலை தொடங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த இஸ்ரேலிய அமெரிக்க கைதியான எடக் அலெக்சாண்டர் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். இது அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருந்தார்கள். டொனால்ட் ட்ரம்ப் எங்கே இருக்கின்றீர்கள்? நெதன்யாகுவினுடைய பொய்களை நம்பி நீங்கள் எங்களை கொன்றுவிட வேண்டாம், தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள், போரை நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுங்கள், நாங்கள் இங்கு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றோம். ஏனெனில் இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதல்களை நடத்தும் பொழுது அங்கே காசாவில் எந்த பகுதி என்றில்லாமல் தாக்குதல் நடைபெறுகின்றது. மருத்துவமனைகள் முதல் பாடசாலைகள் வரை இறந்த மக்களினுடைய கல்லறைகள் இருக்கக்கூடிய பகுதிகள் கூட அங்கு தாக்குதலுக்குள்ளாகின்றன. இந்த சூழ்நிலையில் தான் காசாவில் தான் பணைய கைதிகளும் வைக்கப்பட்டிருந்தமையால் அவர்களுடைய உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. பல பணைய கைதிகள் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்தும் இருந்தார்கள். இந்த நிலைத்தான் ஹமாஸ் ஒரு தெளிவான செய்தியை நான்கு தினங்களுக்கு முன்பாக விடுத்திருந்தார்கள். அபு ஐதா ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர், இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் கண்மூடித்தனமாக இருக்கின்றன, இயன்றவரை எங்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை காப்பாற்றுவதற்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் சிரமப்படுகின்றோம், பாடுபடுகின்றோம். ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்தால் எங்களால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களை பாதுகாக்க முடியாது. இந்த பணைய கைதிகளில் யாராவது இறந்தால் அதற்கு இஸ்ரேல் தான் பொறுப்பு கூற வேண்டும் என்ற ஒரு செய்தியை அவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பாக விடுகின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதல்கள் உச்சமடைந்துள்ள போது நேற்றைய தினம் ஹமாஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கு நிச்சயமாக அதிர்ச்சிகரமான செய்தி. இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றதோ இல்லையோ, இந்த எடன் அலெக்சாண்டர் என்ற கைதியை மீட்பதற்காகத்தான் அமெரிக்கா ஹமாசுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அடுத்த சில தினங்களில் ஹமாசுடன் நேரடியாக இந்த கைதியின் விடுதலை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்ற செய்திகள் கூட வெளியான சூழ்நிலையில் இருபத்தி ஒரு வயதான அந்த இஸ்ரேல் அமெரிக்க இரட்டை குடியுரிமை கொண்ட எடன் அலெக்சாண்டரின் உடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்ட காவலர்களில் ஒரு போராளி கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸ் இயக்கம் தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். நேற்றிரவே அந்த அறிவிப்பு வந்துவிட்டது. எனவே அவருக்கு பாதுகாப்பாக இருந்த போராளி கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய தொடர்புகள் அனைத்தும் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் அவர் கொல்லப்பட்டிருப்பது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் மிகவும் அதிகம் என்று கூறப்படுகின்றது. எனவே அவர் இஸ்ரேல் கைதியாக இருந்தாலும் அமெரிக்க கைதியாக இருந்தாலும் அவர்களுடைய உறவினர்கள் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு தங்களுடைய மகன் மகள்கள் வீடுகளுக்கு வருவார்கள் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்த நெதன்யாகு என்ற தனி ஒருவனின் உடைய அரசியல் லாபத்திற்காக அங்கிருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் நிராகரிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த நாட்டு மக்களை கூட மீட்பதற்கு, பணைய கைதிகளாக இருப்பவர்களை கூட உயிருடன் மீட்பதற்கு விருப்பமின்றி தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக கொடூரமான யுத்தத்தை நெதன்யாகு புரிந்து கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலியர்கள் கூட தற்போது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த போர் முழு முழுக்க நெதன்யாகுவினுடைய அரசியல் லாபத்திற்காக, இது இஸ்ரேலுக்காக அல்ல. இதில் அப்பாவி மக்களை கொன்று குவிப்பது முழுக்க முழுக்க தன்னுடைய பதவி வரியை தக்க வைப்பதற்காக, தன்னுடைய ஊழல் மோசடி கிரிமினல் வழக்குகளிலிருந்து பாதுகாப்பதற்காகத்தான் நெதன்யாகு இந்த போரை நடத்துகின்றார் என்று அவர்கள் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதால் அவர் இறந்திருக்கலாம் என்ற அச்சம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினம் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இராணுவ அழுத்தம் கைதிகளை வெளியே கொண்டு வர மாட்டாது, கைதிகளை விரைவில் கொன்றுவிடும் என்று தெரிவித்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நெதன்யாகுவின் உடைய அட்டூழியங்களை முடித்து கொள்ளுமாறும் நெதன்யாகு இந்த நாட்டிற்கு பொய் செய்திகளை கூறி பணைக்கைதிகளை இந்த இராணுவம் மீட்டு வரும் என்ற பொய்யான தகவல்களை தெரிவித்து மிக கொடூரமான முறையில் இந்த பணைய கைதிகளின் உயிர்களை ஆபத்துக்குட்படுத்தி இருக்கின்றார் என்று தெரிவித்து மிகப்பெரிய போராட்டம். இந்த இஸ்ரேலிய அமெரிக்க கைதி கொல்லப்பட்டிருக்கலாம், அவர் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்த பின்னர் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஒரு கட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கோபமடைந்து நெதன்யாகுவின் அலுவலகத்துக்கு முன்பாக சென்று அதை உடைத்து கொண்டு உள்ளே சென்ற போது அங்கிருந்த இராணுவத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த இராணுவத்தினர், போலீசார் இஸ்ரேலிய மக்கள் மீது யுத்தத்தை நிறுத்துமாறு கோரியவர்கள் மீது, தங்களுடைய உறவுகளை கொண்டு வருவதற்காக ஒப்பந்தத்தை செய்யுங்கள் என்று கூறியவர்கள் மீது மிக கடுமையான தடியடி தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். பலரை கைது செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையை இந்த போராட்டம் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆரம்பத்தில் பாலஸ்தீனர்களை கொண்டவர்கள், லெபனானியர்களை கொண்டவர்கள், சிரியா மக்களை கொண்டவர்கள் இப்போது தன்னுடைய அதிகாரத்திற்காக சொந்த மக்களையே கொடூரமாக தாக்குவதற்கு இந்த நெதன்யாகுனுடைய இராணுவ இயந்திரம் தயாராகிவிட்டது என்பதைத்தான் தற்போது இஸ்ரேலில் நடக்கக்கூடிய போராட்டங்களை இவர்கள் அடக்கி ஒடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தெளிவாக காட்டுகின்றது. இருந்தபோதும் அங்கு போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அளவில் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சம நேரத்தில் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஐம்பது மாகாணங்களிலும் ஒரே நேரத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட போராணி பேரணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்னும் தொடர்ச்சியாக இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என சில ஊடகங்கள் சொல்கின்றன. ஆனால் சுயாதீன ஊடகங்கள் லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்கா முழுவதும் டொனால்ட் ட்ரம்பினுடைய சர்வதிகார போக்கை நிறுத்து, டொனால்ட் ட்ரம்ப் ஜனநாயக பண்புகளை கடைபிடிக்கவும், குடியேற்றவாசிகள் விடயத்தில் மனிதாபிமானத்தை கடைபிடிக்க வேண்டும், காசா மக்கள் கொன்றளிக்கப்படும் போது இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்காதே, பல்கலைக்கழகங்களை சுயாதீனமாக செயற்பட விடு, பல்கலைக்கழக நிர்வாகத்தில் தலையீடு செய்யாதே, மாணவர்களுடைய அமைதியான உரிமைகளின் மீது தலையீடு செய்யாதே, இராணுவ இயந்திரங்களை கொண்டு வராதே, இங்கே சட்ட விரோதமான ஒரு சர்வதிகார ஆட்சியை நடத்த வேண்டாம் என தெரிவித்து டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம். எனவே இந்த ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இது மூன்றாவது போராட்டமாக இருக்கின்றது. ஆனால் கடந்த தடவைகள் நடந்த போராட்டங்களை விட இங்கு பங்கேற்றிருக்கிற மக்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கின்றது. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் காசா விவகாரத்திலாக இருக்கலாம், இனப்படுகொலை செய்யக்கூடிய இனப்படுகொலையை ஆதரிக்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கலாம், பல்கலைக்கழக மாணவர்கள் அமைதியான போராட்டத்தில் ஈடுபவர்களை நாடு கடத்துவதாக இருக்கலாம், அனைத்துமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடன் அதிக அளவில் மக்கள் எதிர்ப்பை சந்தித்த ஒரு ஜனாதிபதியாக மாறி இருக்கின்றார் என்று தான் கூற வேண்டும். அமெரிக்கா முழுவதும் ட்ரம்புக்கு எதிரான நிலைப்பாடு இன்னமும் மேலோங்கினால், தொடர்ந்தால் நிச்சயமாக ட்ரம்பினுடைய அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகம் முழுவதும் ட்ரம்புக்கு எதிராக, நெதன்யாகுவுக்கு எதிராக, அவர்களுடைய கொடுமைகளுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அந்த நாட்டினுடைய மக்களே, அந்த மண்ணினுடைய குடிமக்களே இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு எதிராக அங்கு ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுமுனையில் ட்ரம்புக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் அமெரிக்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே உலகம் முழுவதும் அட்டூழியங்களை செய்யக்கூடிய இந்த நாடுகளினுடைய தலைமை அந்த நாட்டு மக்களினாலேயே வீழ்த்தப்பட வேண்டும் என்றுதான் இயற்கை நியமித்திருக்கின்றதோ, இயற்கை எழுதி வைத்திருக்கின்றதோ என்று நாங்கள் யோசிக்கும் அளவுக்கு இரண்டு நாடுகளிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் சமநேரத்தில் நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ட்ரம்ப் சட்டத்திட்டங்களை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், மனித ஆபிமானத்தோடு மக்களை நடத்த வேண்டும், குறிப்பாக இஸ்ரேலுக்கு இனப்படுகொலையாளிக்கு எந்த ஒரு ஆயுதத்தையும் கொடுக்காதே, இராணுவ உதவிகளை செய்யாதே, காசாவில் இத்தனை மக்கள் குழந்தைகள் கொல்லப்படுவதை நிறுத்துங்கள் என அமெரிக்கா முழுவதும் பல கோரிக்கைகளை வைத்து வெடித்திருக்கின்றது. எனவே இந்த போராட்டம் எதுவரை செல்லப்போகின்றது? இதை அல்லது இரும்பு கரங்கொண்டு நெதன்யாகு இஸ்ரேலிய போராட்டத்தை அடக்குவதைப் போல ட்ரம்ப் நிர்வாகமும் இரும்பு கரங்கொண்டு இராணுவம் போலீஸை கொண்டு அடக்கப் போகின்றார்களா? அவ்வாறு அடக்கினால் அதுவான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அடுத்து வரும் நாட்களில் வாரங்களில் பார்க்க முடியும். அடுத்து ஒரு திருப்பமாக துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர் இப்ராஹிம் கலின் அவர்கள் துருக்கிய தலைநகரில் ஹமாஸினுடைய மூத்த அரசியல் குழுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். போர் நிறுத்தம் மற்றும் முன்னேற்றங்கள், இஸ்ரேலிய இடம்பெயர்வு திட்டங்களுக்கு எதிர்ப்பு, மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் உள்ளே அனுப்புவதை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து பல விஷயங்கள் குறித்து பேசியிருப்பதுடன் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் நாங்கள் எப்போதும் இருப்போம், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகள் குறித்து நாங்கள் எப்போதும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிடுவோம் என்று பல விடயங்களை துருக்கி தெரிவித்திருக்கின்றது. துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர் துருக்கி பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக எப்போதும் இருக்கும் என்ற செய்திகளை கூறியிருக்கின்றார்கள். துருக்கி அறிக்கைகளும் சரி, சந்திப்புகளும் சரி, எர்டோகன் வெளியிடக்கூடிய பேச்சுக்களும் சரி ஆவேசமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் களத்தில் இவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஏதாவது இறங்கி செய்கின்றார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்வி. ஹமாஸினுடைய தலைவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். காசாவில் என்ன நடக்கின்றது என்பதை அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய இராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய துருக்கி, இவ்வளவு அரபுலகத்தில் மிகப்பெரிய அளவிலான நேட்டோவின் உடைய இராணுவ உபகரணங்களை, எந்திரங்களை, இராணுவ ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய துருக்கி இஸ்ரேலுக்கு ஏதாவது எதிராக ஒரு சிறிய துரும்பையாவது நகர்த்துவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். துருக்கியினுடைய அறிக்கைகள் மிகப்பெரிய அளவில் காட்டமாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது வெறும் அறிக்கைகளாகவே முடிந்துவிட்டால் எந்த பலனும் இல்லை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.